கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதில் சில சத்தியங்களை வைத்தோம். நான்காவது மீட்பை குறித்து அந்த சத்தியத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். மீட்பை குறித்து புரிந்து கொண்டாலே நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறிவிடும். அதை நம்ம ஒருவன் ஆழமாக சிந்தித்து அதை மனதிலே வைக்க வேண்டும். அதனால தான் தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையிலே இந்த மாதிரி காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சொன்னேன், தெய்வீக சுகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தெய்வீக சுகத்தை மீட்பு மூலமாக நாம் அடைந்திருக்கிறோம். அந்த தெய்வீக சுகத்தை நாம் இன்னும் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருவோம். நான் மீட்கப்பட்டவேன் என்று ஒரு மனிதன் அவன் அறிந்து விட்டால் என்றால் அவனுடையது உணர்வே வேற. நான் மீட்கப்பட்டவன் அப்படின்னும் போது அவனுடைய வாழ்க்கையில எல்லா தரங்களும் உயர்ந்துவிடும். செழிப்பு என்னுடையது, சுகம் என்னுடையது அவன் கற்றுக்கொண்டு விடுகிறான். அதான் புதிய ஏற்பாட்டில் மூலமாக நம்முடைய தெய்வீக சுகத்தை ஒரு மூன்று வழிகளாக நாம் பார்த்தோம். முதலில் எப்படி பார்த்தோம் என்றால், அவிசுவாசிகள், அதாவது தேவனை அறியாதவர்கள் இயேசுவின் நாமத்திலே அவர்களை கை வைக்கும் பொழுது அது சுகமாகிறது. அது முதல் வழி. ரெண்டாவது வழி, சபைக்கு வருவாங்க, அவ்விசுவாசிகளாக இருப்பாங்க, பைபிள் கொண்டு வருவாங்க, பார்க்க மாட்டாங்க, அப்படியே வருவாங்க போயிடுவாங்க. ஆவிக்குரிய விதமாக வளர மாட்டாங்க, தேவனை பற்றி அறிந்து கொள்ள மாட்டாங்க, பைபிள் படிக்க மாட்டாங்க. ஒன்றும் அவங்களும் முதல் வழி உள்ளவங்களை மாதிரி தான், அவ்விசுவாசிகளை போல இருக்கிறாங்க. அவங்களுக்கு எப்படி கொடுக்குன்னா, யாக்கோபு அஞ்சு பதினாலில் சொன்னபோது ஏதாட்டும் ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா மூப்பர்களை கூப்பிடுங்க அப்படின்ன மாதிரி சபை போதர்களை கூப்பிடுவாங்க. ஏதாட்டும் வந்து அவங்க அப்படி ஒரு ரகமாக சுகத்தை பெற்றுக்கொள்கிறாங்க. அது ரெண்டாவது வழி. இது இந்த மாதிரி ஒரு அவங்க வந்து எப்படின்னா மீட்பு குறித்து அறிந்து கொள்ளாது, அதாவது சுகம் என்னுடையது என்று அவர்கள் அறிந்து கொள்ளவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் ஒரு சின்ன வயிற்று வலி இருந்தாலும் எது வந்தாலும் உடனே ஆ போதகர் வாங்க, அவங்க வந்து ஜெபம் பண்ணுங்க, அதாவது அவர்கள் மூலமாக அந்த சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள். அவர்களும் முதல் வழியில் உள்ளவங்க மாதிரி தான். அதாவது அந்த எப்படி அவ்விசுவாசிகளாக முதல்ல இருந்தாங்களோ, தேவனை அறியாதவர்கள் அப்படி இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் எப்படி சொல்லி நம்ம ஜெபித்து அவங்களுக்கு சுகத்தை கொடுக்குறோமோ அதே போல தான் ரெண்டாவது மூ இந்த இந்த மாதிரி ஒரு காரியத்தில் அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது, நீங்கள் நீங்கள் இந்த மாதிரி காரிய காரியத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய வார்த்தை மாறிவிடும். எப்படி நீங்கள் ஒரு வீட்டில் போகிறீங்க, அவங்க வீட்டில் உங்க உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவங்க சொல்லுங்க இது உங்களுக்கு வந்திருக்கா, அப்போ பக்கத்துலேயும் வருமே அப்படின்னு அவங்களே நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சிருங்க. இப்படி அவ்விசுவாசிகளாக பேக்க பேச ஆரம்பிச்சிருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் நீங்கள் அதே மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீங்க. இந்த மாதிரி பேசும் பொழுது நீங்களே அந்த நோயை வரவேற்கீங்க. அதை வரவேற்று அதற்கு எல்லாமே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அது இது த அவங்களுக்கு இருந்துன்னா இவங்களுக்கு வரும், இவங்களுக்கு இருந்துன்னா அவங்களுக்கு வரும், இப்படியே பேச ஆரம்பிச்சிருவீங்க. நீங்கள் பலவீனமாக விசுவாசிகளாக இருக்காமல் தைரியமாக இருக்க வேண்டும். நீங்கள் த தைரியமாக இருக்க வேண்டும். அவ்விசுவாச ஆவிக்குரிய விசுவாசிகளாக இருக்க விரும்புவீர்களா, இல்லை பலவீனமாக விசுவாசிகளாக இருப்பீ இருக்க விரும்புவீர்களா? எப்பொழுதும் ஆவிக்குரிய விசுவாசிகளாக இருக்க வேண்டும். நீங்கள் எப்பொழுதும் இந்த நோய்களுக்கெல்லாம் எதிர்ப்பாக நிற்க நிற்க வேண்டும். எந்த ஒரு நோய் வந்துன்னா நீங்கள் அதற்கு எதிர்க்க எதிர்த்து நிற்கணும். அப்பொழுதுதான் நீங்கள் ஒரு ஆவிக்குரியமான ஒரு வாழ்க்கையில நீங்கள் வாழ்றீங்க. நோயை வந்து வரவேற்கக்கூடாது. நோயை உங்களுக்கு நோய், இந்த தரித்திரம் இதெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெறுக்கிற தன்மை வரணும். இந்த மாதிரி சி இது எனக்கு ஆகாது, இது எனக்கு கிடையாது, ஏன்னா தேவன் எனக்கு மீட்பு மூலமாக எனக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்தார். அவர் கல்வாரி சிலுவையில் சிந்தி எனக்கு எல்லாத்தையும் அவர் எனக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். ஆகையால் நான் இதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி நீங்கள் வரணும். அப்போ தான் நான் அவ அவன் ஆவிக்குரியமான விஷயத்தில் வளர்றான். அதுதான் மூன்றாவது வழியை நான் சொன்னேன். ஆவிக்குரிய விசுவாசிகளுடைய மனம் எப்படி பாருங்க, அவன் புதிதாக இருக்கிறான். அதனால் அதனால தான் நான் உங்களுக்கு போன வீடியோவில் சொன்னேங்கன்னா ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நாலில் நான் உங்களுக்கு வாசித்தோம்ல, எப்படி இருக்கிறான் அவன்? நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்தில் நம்முடைய பாவங்களை சிலுவை மேல் சுமந்தார், அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். அதாவது பேதுரு எப்படி சொல்றாருன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு நோய் இருக்கு, வாங்கு இருக்குன்னு சொன்னா அவர் சொல்றாரு, இப்படி இருக்குப்பா, நீ குணமானீர்ப்பா அப்படின்னு. நீ குணமான, ஏனென்றால் தழும்புகளால் நீ குணமான. ஆனால் ஆனால் ஏசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சுல என்ன சொல்லுறாரு? அவர் ஏற்கனவே எண்ணூறு வருஷத்துக்கு முன்னோட்டி அவர் தரிசனமா எப்படி பார்க்கிறார்? நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் அக்-, காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானம் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று அவர் ஒரு தீர்க்க தரிசனமா ஏசாயா பார்க்கிறார். அப்படின்னா இருநூறு வருஷத்துக்கு முன்பாக தேவன் நமக்காக எல்லாம் சிந்தி நம்ம குணமாகிறோம் என்று பார்க்கிறார். ஆனால் பேதுரு குணமானீர்கள் என்று பார்க்க சொல்ல, ஆவிக்குரிய விசுவாசனை யார்? நான் குணமானேன் என்று அவன் சொல்ல வேண்டும் என்று அவன் விசுவாசிக்கும் பொழுது வியாதி அவனை விட்டு விலகும். அவன் வியாதி எதிர்த்து நிற்கிறான். யாரு? ஆவிக்குரிய விசுவாசி. கர்த்தர் வியாதிக்கு எது எதிராக இருக்க, இருக்க சொல்லுகிறார். அவர் எப்பொழுதும் இதைத்தான் சொல்ல, நீ வியாதிக்கு எதிராக நின்று நீ அதை வந்து இது பண்ணாத அப்படின்னு சொல்லுகிறார். ஏனால் ஆவிக்குரிய விசுவாசி மீட்பு குறித்து அவன் அறிந்து கொள்கிறான். அப்பொழுது அவன் அவிசுவாசியாக பேசக்கூடாது. நீங்க பாருங்க, டாக்டர்லாம் பாருங்க, அவங்கெல்லாம் ஒரு, அஹ், எல்லாமே இந்த நோயை எதிர்க்கிறதாங்க. ஒரு, ஒரு நோய் வந்துச்சுன்னா உடனே உடனே இப்போ செக் பண்றாங்க, இந்த மாத்திரை சாப்பிடு, அந்த மாத்திரை சாப்பிடு அப்படிலாம் டக்கு டக்குன்னு அவங்க செய்றாங்க. திடீர்னு ஒரு சிலவங்களுக்கு பலவீனமா இருந்தா உடனே இப்பவுமே நீங்க உடனே இப்போ ஆப்ரேஷன் பண்ணணும், உங்களுக்கு எல்லா கா-, காரியத்தையும் இப்பவுமே செஞ்சாகணும், வீட்டில் எல்லாம் சொல்லிருங்க சொல்லி அந்த அளவுக்கு அவர்கள் நோய் எதிர்க்கிறாங்க. ஆமா, டாக்டர் நம்ம அவ விசுவாசிகளை பார்க்கறத விட டாக்டர் எவ்வளோ பெற்று, ஏன்னா அவங்க நோயா விலக்கி தள்ளுறாங்க. அந்த, அந்த, அந்த மாதிரி தான் சபை அதை விட பெரிதாக எதிர்பார் எதிர்பார்க்க இருக்க வேண்டும். சபை வந்து நோயை விரட்டணும். ஆமா, யாராட்டும் வந்தீங்கன்னா முதல்ல அவங்களுக்கு ஜெபித்து கையை வச்சு ஜெப பண்ணணும். இந்த நோய் உனக்கு இல்லை, மீட்பு மூலமா தேவன் உனக்கு தந்திருக்கிறார், இது உனக்கு நோய் கிடையாது, இது உனக்கு வராது, போ, இயேசுவின் நாமத்திலே உனக்கு விடுதலை தான் உண்டு, உனக்கு இது வராது அப்படின்னு சொல்லி நீங்க அந்த நோயை அடிச்சு விரட்டணும். அந்த அளவுக்கு நீங்க, அஹ், எப்போதும் இந்த நாவில இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்க கொண்டு வரணும். அதான் ஆவிக்குரியமான ஒரு வாழ்க்கையிலே அவன் வாழ்வாய். வீட்டிலும் அப்படிதான், வீட்டுக்குள்ள வரும்பொழுதே நீங்க வாதையின் கூடாரத்தை அணுகாது, ஆமா என்று நீங்க ஆரம்பிக்க வேண்டும். வீட்டுக்குள்ள வரும்போது ஐயோ இப்படி ஆயிட்டே அப்படி ஆயிட்டேன்னு சொல்லக்கூடாது. அணுகாது, என் வீட்டுக்குள்ள வாதை என்ன அணுகாது, வெளியே போனாலும் சரி எனக்கு எந்த தொற்று நோயும் வராது, ஏனென்றால் மீட்பு மூலமாக நான் குணமானேன்.
அப்படின்னு நீங்கள் சொல்லணும். கல்வாரி சிலுவையில் அவர் தழும்புகளால் நான் குணமானேன், நான் அவருடைய தழும்புகளால் நான் ஐஸ்வர்யமானேன், அவருடைய தழும்புகளால் நான் ஜெயித்தேன், அவருடைய தழும்புகளால் என் என்றும் நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருப்பேன். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் தினமும் காலையில் எழுந்து வெளியே போகும்போது சொல்லணும். வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுதுதான் அதனுடைய வாழ்க்கையிலே ஜெயம் வரும். அதான் போன வீடியோ லாஸ்ட் சொன்னேன். இதை இதை எப்படி மேற்கொள்வது, இந்த வா இந்த ஆவிக்குரியமான அந்த வாழ்க்கை, அதாவது மூன்றாவது வழியை எப்படி மேற்கொள்வது என்றால் நீங்கள் வார்த்தையை சொல்ல வேண்டும். நான் இப்போ சொல்கிறோம்ல, அவருடைய மீட்பு மூலமாக நான் ஐஸ்வர்யானான், இப்படி நீங்கள் என்னைக்காட்டு சொல்லியிருக்கீங்களா? அவருடைய மீட்பு மூலமாக நான் குணமானேன் என்னைக்காட்டு சொல்லியிருக்கீங்களா? சொல்கிறதே கிடையாது. ஏனென்றால் அந்த சொன்னது மாதிரி எல்லாருமே இதில் தான் இருக்காங்க. எப்படி யோக்கோபு அஞ்சு ப இது பதினாலில் தான் இருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லை உடனே ஒரு முப்பது ரூபா கொடு, நீங்கள் சொல்கிறதே கிடையாது. அவர் வந்து அவர் வந்து தான் சொல்லுவார். அவர் என்ன சொல்ல போகிறார்? இயேசுவின் நாமத்தில் தான் சொல்ல போகிறார். நீ விசுவாசிக்கிறாயா? அதான் தேவன் சொல்லுகிறார். அந்த நீ விசுவாசித்து அதன்படி நடந்துக்கும் போது நான் உனக்குள்ளே இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு எப்பொழுதும் அவர் வாக்கு கொடுக்கிறார். அந்த அந்த வார்த்தையை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். ஆமாம், சில பேர் அப்படி சொல்ல, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்கும் பொழுது ஒருத்தருக்கு நோய் வந்தால் எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் பேசுகிறாங்க. வியாதி கூடாரத்தை அணுகாது, இயேசுவின் இயேசுவின் நாமத்தில் அதை நான் அந்த வியாதியை வெறுக்கிறேன் அப்படி சொல்லி அவருடைய அவருடைய இரத்தத்தினால் இந்த இடத்துக்கு இந்த இடத்திலே நான் அவர் அவர் இந்த தெளிக்கிறேன், இது என் வீட்டுக்கு அணுகாது என்று நீங்கள் தைரியமாக அதை எடுத்து சொல்லணும். நான் இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதியை விரட்டுகிறேன் என்று சொல்லி நான் வியாதிக்கு அடித்து நொறுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை நீங்கள் சொல்லும் பொழுது அது வியாதி உங்களை விட்டு ஓடிவிடும். ஆமாம், இயேசுவி இயேசு இயேசு வியாதி உள்ளவர்களை பார்த்து பாருங்க. அவர் வந்து எல்லாரும் வந்து அந்த வியாதி உள்ளவர்களெல்லாம் பார்த்து அவர் குணமாக்கி எல்லாத்தையும் வியாதியை அடித்து விரட்டினார். இல்லை இருக்கட்டு, இது கர்த்தருடைய சித்தம் அப்படின்னு சொன்னார். ம் அவர் சொல்றார், இது ஆபிரகாம் சன்னதி, இது இருக்கவே கூடாது. ஆமாம், அவர் புறசாதிகளுக்கு வியாதி எப்படி இருக்கலாம்? மீட்பு மூலமாக க கிடைக்கப்பட்டது. இயேசு செல் கல்வாரி சிலுவையில் சிந்தி மறுபடி அவர் உயிர்த்தெழுந்து மறுபடி வந்து இப்படி ஆபிரகாம் சன்னதியில் இருக்கிறாங்க நிறைய பேர் நோய்பட்டு. அதனால தான் அவருக்கு பார்த்தாலே அவருக்கு கோபம் வருது, என்ன அந்த அளவுக்கு இவங்க எப்படி இருக்கலாம், அந்த நோயோடு இருக்கக்கூடாது, போ இயேசு நாமத்தில். அதான் சொல்லிக் கொடுக்குறாரு. மீட்பு மூலமாக எனக்கு கிடைத்த இந்த ஆசீர்வாதம், நான் சுகமானேன்னு சொல்லு, நீ சொல்லு, உடனே வா. அவர் தான் அவர் தான் சொல்றாரு, உன் உனக்கு சித்தமானால் அது சுத்தமாகும் அப்படின்ன மாதிரி, நீ வா, உனக்கு சுத்தமாகும், உனக்கு ஆகும், உனக்கு உனக்கு சுகமானா நீ முதல்ல விசுவாசி, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படிங்கிறார். அதனால தான் அவ்விசுவாசத்தில் அவர் ஹெல்ப் பண்ணார். அதனால தான் அவன் சுகமடைந்தான். எல்லாத்துக்கும் அப்படிதான். அந்த உதிரில் உள்ள பெண்ணும் அப்படிதான், உன் விசுவாசத்தினாலே உன் நீ ரட்சிக்கப்பட்டாய் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தேவன் முதல்ல உங்களுடைய விருப்பத்தை அவர் பார்க்கிறார். ஆமாம், நீங்கள் விரும்பும் பொழுதுதான் உங்களுடைய விசுவாசத்தை அவர் பார்க்கும் பொழுது அதிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதைத்தான் அவர் எதிர்பார்க்க. நீங்கள் என்ன செய்ய, ஆ நான் விடுதலை ஆக விரும்புகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே தேவன் சொல்றார், ஓகே, அப்போ இவன் மீட்பு மூலமாக இவனுக்கு விடுதலை தான் உண்டு. ஏனென்றால் அவன் விரும்புகிறான், அவன் ஆசைப்படுகிறான். அந்த ஆசை யாரும் அதை தான் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒருத்தன் விரும்பும் பொழுது அதை சொல்லிக் கொடு, ஆ இது உனக்கு கிடையாதுப்பா, இது உனக்கு, இந்த நோய் உனக்கு கிடையாது, இந்த தரித்திரம் உனக்கு கிடையாது, இதெல்லாம் உனக்கு கிடையாது என்று அவர் சொல்லி அதை கற்றுக் கொடுக்கிறார். ஆமாம், வியாதி உள்ளவனை பார்த்து இயேசு கர்த்தரை நோக்கி இந்த மாதிரிலாம் சொல்லலை, இது இருக்கட்டு, கொஞ்ச நாள் இருக்கட்டு, கர்த்தருக்கு சித்தம் அப்படின்னு ஒரு நாளும் அவர் சொன்னது. ஆவிக்குரிய விசுவாசி என்பவன் யார்? அவன் வந்து பாஸ்டரு மற்றவங்களெல்லாம் கூப்பிட்டு வரவழைக்கிறதுக்கா? அப்படி இல்லை. நான் குணமானேன் என்று அவன் விசுவாசிக்கிறான். நமக்கு என்ன என்ன நோய் வந்தாலும் அவன் குணமானேன் என்று அவன் சொல்லுகிறான். எந்த நோயை நான் குணமானேன், இயேசுவின் தழும்புகளால் நானா என்று அவன் சொல்லுகிறான். இயேசுவின் தழும்புகளால் நான் சுகம் குணமானேன் என்று அவன் சொல்லுகிறான். நான் வியாதி வியாதியை நான் நம்பவில்லை, நான் குணமானேன். அவன் வியாதி அவன் வெறுக்கிறான், நான் இதெல்லாம் இல்லை, நான் குணமானேன் என்று அவன் நம்புகிறான். அதுதான் ஸ்டாண்டர்டு. நீங்கள் நோய்கள் வரும்போது எந்த இது வந்தாலும் இது நான், இது எனக்கல்ல, நான் குணமானேன் அப்படின்னு நீங்கள் வார்த்தைகள் சொல்லும் பொழுது, நான் மீட்பு மூலமாக இயேசுவி கிறிஸ்துவின் மீட்பு மூலமாக நான் குணமானேன் அப்படின்னு நீங்கள் சொல்லும் பொழுதுதான் அதுதான் ஸ்டாண்டர்டானது. ஒரு மூணாவது வழி, ஆவிக்குரியமான அந்த வழி. அதை நீங்களே தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். மூப்பர்கள் யாரும் வர வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அறிந்து கொள்வது அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், மீட்பின் மூலமாக நீங்கள் எல்லா சுகத்தையும் ஐஸ்வர்யத்தையும் எல்லாம் பெற்றுவிட்டீர்கள். ஆமாம், அதான் பரலோகத்தில் நாம் ஸ்டாண்டர்டாக அவர் வைத்திருக்கிற அந்த ஸ்டாண்டர்டை நீங்கள் எடுக்க வேண்டும். ஆமாம், ஐஸ்வர்யனாக இருந்து அவர் நமக்கு, அவர் ஐஸ்வர்யாக ஐஸ்வர்யனாக இருந்து நம்ம அவர் நமக்காக தரித்திரனானார். எப்பொழுது அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அவர் அந்த சிலுவையில் சொ தொங்குன அந்த சனப்பொழுதிலே அந்த நேரத்தில் மட்டும்தான் அவர் அந்த தரித்திரனானார். மற்றபடி அவர் எல்லாம் செல்வந்தனாக இருந்தார். தரித்திரனான நீ நீ அவரும் தரித்திரர், நீங்களும் தரித்திரராக தொங்கினார். நீங்கள் ஐஸ்வர்யனாகும்படி, நீங்கள் குணமாகும்படி, நீங்கள் நன்றாக இருக்கும்படி, நீங்கள் ஜெயிக்கும்படி, நீங்கள் வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் சகலவித சந்தோஷத்தையும் அனுபவிக்கும்படி தான் அவர் தழும்புகளால் அதை நொறுக்கப்பட்டு அந்த சிலுவையிலே அவர் அறையப்பட்டார். அதற்கு அதற்குத்தான் உங்க உங்களுடைய வாழ்க்கை சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதற்காக தான் அவர் அந்த சிலுவை மரணத்தை அவர் கொண்டார். அதன் மூலமாகத்தான் மீட்பை நாம் பெற்றுக்கொண்டோம். அப்படித்தானே? தரித்திரத்தை நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். ஒன்று ஒன்று மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எந்த ஒரு காரியம் தான் உங்களுக்கு பிரச்சனை, பண பிரச்சனை, மற்ற எல்லாத்தையும் இசை இது எனக்கு இது நல்லது கிடையாது, தரித்திரம், இது நான் எதிர்த்து நிற்க, இதுக்கு நான் என்ன பண்ணணும் உடனே நீங்கள் பார்க்கணும். இது மீட்பு மூலமாக எனக்கு இது எனக்கு என்னுடைய வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா நான் என்ன செய்யணும், அதனுடைய காரியத்தை நான் உடனே நீங்கள் அதுக்குள்ளே பெறணும். இதை நான் வெறுக்கிறேன், கடத்திலிருந்து நான் வெறுக்கிறேன், இல்லாமையிலிருந்து நான் வெறுக்கிறேன், ஐஸ்வர்யம் எல்லாம் பணம் இல்லாத குறையில அதிலிருந்து நான் வெறுக்கிறேன், நான் நோயாக இருக்க அதிலிருந்து நான் வெறுக்கிறேன், இதெல்லாம் எனக்கு கிடையாது. இயேசுவின் நாமத்தில் இதெல்லாம் போ பிசாசு, என்னை ஆட்கொள்கிற பிசாசு விட்டு ஓடு அப்படின்னு நீங்கள் அடித்து விரட்டணும். எப்பவும் காலையில் எந்திரிச்ச உடனே உங்களுடைய நாவில் இதைத்தான் இருக்கணும். அப்படிதான் நீங்கள் ஜெயம் பெறுவீங்க. நல்ல வெற்றியின் மக்களாக இருக்கிறோம். வெற்றியின் மக்களாக நாம் இருக்க வேண்டும். அதற்கு சுகம், ஆசீர்வாதம், மீட்பு உடைய என்பதை நாம் உறுதியாக அந்த இதை பற்றி கொண்டு அதை அதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்னுடைய மனதை நாம் புதிதாக வைக்க வேண்டும். வியாதிக்கு நீங்கள் எதிர்த்து கொள்ளு கொடுத்து எதிர்த்து கொள்ளும் பொழுது அது ஓடிவிடும். நீங்கள் வியாதி நீங்கள் எதிர்த்து சொல்லுங்க, அது ஓடிடும். அதாவது இந்த மாதிரி கா காரியங்களை நீங்கள் இருக்கணும். அதாவது வேறு லெவலில் இருக்காது. அதாவது கிரவுண்ட், நான் போன வீடியோவில் சொன்னேன்னா கிரவுண்ட் மைண்டடுக்கும் ஏர் மைண்டடுக்கும் உள்ள அந்த வித்தியாசம். அதாவது சில பேர்கள் பார்த்தீங்கன்னா இன்னுமே என்னோட இந்த காலத்தில் எத்தனையோ வருஷங்களாயிட்டு, நூறு வருஷத்துக்கு மேலாயிட்டு இந்த ஏரோப்ளேன் கண்டுபிடிச்சு. ஆனால் இன்னும் நிறைய பேர் அதில் ஏறாதவங்க நிறைய இருக்கிறாங்க. ஆமாம், இன்னும் அதே தான். சிலவங்க நீங்கள் இப்போலாம் ரொம்ப ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரத்துக்குள்ள எல்லாம் டிக்கெட் கிடைக்கும் ரொம்ப சீக்கிரமாக நீங்கள் புக் பண்ணால். அதெல்லாம் நீங்கள் போகணும் போகலாம்ல அப்படின்னு யாராவது சொன்னால், அதெல்லாம் எதுக்குங்க, ட்ரெயினில் போனோன்னா போதும், ரெண்டு நைட்டு ரெண்டு பகல் இப்படின்னு அவங்க மைண்டே செட் பண்ணிட்டாங்க. அதாவது அவங்களுக்கு அந்த இன்னும் அந்த தரத்தை அவர்கள் உயர்த்தவில்லை. அதாவது எப்பவும் அதிலே தான் இருக்காங்க. எதில்? இந்த ரெண்டாவது வழியில் எப்பவும் மூப்பரை கூப்பிட்டு வரவழைச்சு ஜெபம் பண்ணுற மாதிரியே தான் இருக்காங்க. நம்மளே அதை ஓவர் கம் பண்ண எப்படி அதை ஜெயித்து கொண்டு போகணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு இன்னும் அவங்க கற்றுக்கொள்ளவில்லை. ஆமாம், எப்பவும் அந்த மாட்டு வண்டி புத்திலே தான் இருக்காங்க. அந்த மாட்டு வண்டி போ ஆதி காலத்தில் போன மாதிரி எப்பவும் எண்பது மைல் தூரத்திலே தான் இருக்காங்க. அவங்க போகிறதே கிடையாது. சில பேர்கள்லாம் பார்த்துருக்காங்க, ஏரோப்ளேன்லலாம் போ போனோன்னா எப்போண்டா சீக்கிரம் இறங்கணும் அந்த அளவுக்குலாம் அவங்களுடைய திங்கிங் இருக்குது. அந்த அளவுக்கு அவங்களுடைய மனதை மாற்றி வைத்திருக்காரு. எப்படி ஆவிக்குரியமான சிந்தனையில் இருக்கும்போது இதெல்லாம் இதை விடையும் மேலான என் தேவன் எனக்கு தந்திருக்கிறார் அப்படி சொல்லி அவர்கள் வாழும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கிறது. ஆமாம், இது எப்படி கிடைக்கிறது பாருங்க. புதிய உடன்படிக்கை பிறகு நமக்கு ஒரு பெரிய வாழ்வை நமக்கு தந்திருக்கிறார் கர்த்தர். அப்படிதானே? அந்த புதிய உடன்படிக்கை எப்படி மீட்பு மூலமாக நமக்கு எல்லா ஆசீர்வாதம் இப்போ தேவனோடு நாம் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். தேவனோடு எப்பொழுதும் உறவாட நமக்கு ஒரு ஒரு வாய்ப்பை கொடுத்து நமக்கு அவருக்கும் உள்ள ஒரு அன்பான ஒரு ந நண்பர்கள் போல பேசக்கூடிய ஒரு திறமையும் அவர் அந்த தாளந்தையும் நமக்கு கொடுத்து அதனுடைய வாய்ப்பையும் நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். பாருங்க, அந்த சில காரியத்தை பாருங்க. பாவத்தினால் வந்த அந்த சாபம் ஒன் ஒன்று இருக்கிறது. அதற்கு அப்பாற்பட்ட விதத்தில் அதை தாண்டி வாழும்படி நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு, வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாவத்தின் இது மூலமாக நமக்கு இருக்கிற அந்த விஷயத்தை அப்பாற்பட்ட ஒரு, இப்போ நமக்கு ஏற்கனவே ஆதாம் விழுந்த அந்த பாவத்தின் மூலமாக அது இன்னும் ஒரு ஒரு விதமாக வேலை செஞ்சுட்டு தான் இருக்கு. அதை விடையும் மேலான தேவன், அந்த தெய்வம் நமக்கு மீட்பு கொடுத்துரு. அதை யார் அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் எப்படி ஜெயிக்கிறார் பாருங்க. இப்போ நம்முடைய இந்த பூமியில கிரே கிரியேட்டிவ் ஒரு புவியீர்ப்பு சக்தி இருக்குது. அந்த புவியீர்ப்பு சக்தி என்ன செய்யறது? நீங்கள் எந்த பொருளை போட்டாலும் கீழே இழுக்கும். அப்போ பிளேன் பறக்கணும், எப்படி பறக்கும்? பறக்க முடியாது. ஏன்னா அதனுடைய சக்தி வந்து கீழே இழுக்கிற தன்மை தான்.
ஆ அது அது அந்த அந்த அதுக்கு ஒரு லா இருக்குது. அந்த லா இருக்குது. அதாவது அந்த பிளேனை டேக்கப் பண்ண, அதாவது மேலே போகுதுக்குன்னா அதுக்கு ஒரு இது இருக்குது. அதாவது லா லிஃப்ட். அதாவது எப்படின்னா, அதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ எப்படி கிராவிட்டி இழுக்கிறதோ அந்த கிரா அந்த அந்த புவியீர்ப்பு சக்தியும் எதிர்த்து அந்த ஒரு விதமான ஒரு மஷின் ஃபேன் போட்டு அதை எழுப்பி அந்த காற்றை பண்ணி அதை அதை லிஃப்ட் பண்ணுது, அதை தூக்குது. அது அந்த தூக்கும்போது அது மேலே பல டன்கள் கணக்கில் தூக்கிட்டு போகுது. அதாவது அந்த மாதிரி எதிர்ப்பு சக்தி, அதாவது உலகத்தில் பாவங்கள் இருக்கிறது, பாவங்கள் ஆதாம் மூலமாக அந்த வந்த பாவம் இன்னும் இந்த மனு உலகத்திலே வேலை செய்து கொண்டிருக்க, அதை விடையும் மேலான ஒரு சக்தி இருக்குது. அதாவது தேவன் நமக்கு மீட்பு மூலமாக தந்திருக்க, அதை எவன் ஒரு அறிந்து கொள்கிறானோ இதையும் மேற்கொள்ளான். புவியீர்ப்பு விசையே மேற்கொண்டு போகிற அளவுக்கு அவனுக்கு ஒரு திறமை அவனுக்கு வந்து அதை தான் அதைத்தான் வாழ்க்கை மாற்றுகிறது. அந்த அளவுக்கு அவன் சிந்திக்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றுகிறது பாருங்க. அது எப்பவும் இருக்கிறது. அது அப்படி ஒரு பிரமாணம் இருக்குது, அது எப்பவும் இருக்கிறது. சில சொல்லுகிறார்கள் அந்த மாதிரி ஒரு பிரமாணம் மேலே தூக்கிட்டு போகிறது, அந்த பிரமாணம் இப்போ தான் அது பிளேனில் கண்டுபிடிச்சாங்க, ரைட் பிரதர், அந்த மாதிரி ஒரு ஆட்கள் கண்டுபிடி. இல்லை இல்லை இல்லைங்க. தேவன் ஆதியிலே ஆதாமை படைக்கும் போதே, கர்த்தர் வானத்தையும் பூமி உண்டாக்கும் பண்ணும் போதே அப்பமே அந்த மாதிரி ஒரு லா இருக்கிறது. ஆதாமே அப்பமே பறந்திருக்கலாம். ஆனால் ஆதாம் அந்த மாதிரி ஒரு பிளேனை வைத்து அவன் பறந்துருக்கான். ஏன்னா அவனுக்கு அந்த புவியீர்ப்பு விசை சக்தி மட்டும்தான் தெரிஞ்சு, அதையும் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அவனுக்கு அப்போ அவனுக்கு தெரியவே இல்லை. இந்த பிரமாணம் வந்து எப்பவும் இருந்து அப்பவுமே இருந்துச்சு, ஆனால் அவனுக்கு தெரியல. அதை வந்து இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. வழிய தேவன் படைக்கும் படைத்தும் போதே இந்த இந்த ஒரு சக்தி, இந்த ஒரு லா அப்பவுமே இருக்கு. அந்த இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நாம் கிறிஸ்துவர்களாக இருக்கும் பொழுது நமக்கு சில காரியங்கள் நமக்கு ரொம்ப லேட்டாகவே தெரியுது. அதே நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா சில விஷயங்கள் நமக்கு லேட்டாக க கற்றுக்கொள்கிறோம். இப்போ நான்லாம் எத்தனையோ வருஷங்கள் இருந்தேன், ஆனாலும் இந்த மீட்பை குறித்து எனக்கு தெரிய செய்யாது. அதை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, ஆஹா, எவ்வளோ ஆண்டவர் நமக்கு மீட்பு மூலமாக தந்திருக்கு. இது நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நாம் வார்த்தையால் சொல்லும்போது இந்த மீட்பு மூலமாக நமக்கு என்ன கிடைத்திருக்கு என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். அதை கற்றுக்கொள்வது மூலமாகத்தான் நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. நீங்கள் பாருங்கள், பிள்ளைகள் படிக்க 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 தான் நம்முடைய வாழ்க்கை தரத்தை மாறுகிறது. ஒரே இதில் கிளாஸ்ல இருந்து எப்படி போகும்? அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையின் தரத்தை மாற்றும் பொழுது, மாற்ற வேண்டுமென்றால் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, தேவனை அறிந்து அறிவை நாம் கற் படிக்க வேண்டியிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் அதை அறிந்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு அது கிடைக்கிறது. அப்படிதான் இந்த உலகத்திலே நம்முடைய வாழ்க்கை ஜெயிக்கணும்னா இந்த புவியீர்ப்பு விசையும் தாண்டி ஒரு சக்தியை நாம் அதை நாம் செலுத்துகிறோம். அந்த அளவுக்கு அதை செலுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கை தரம் மேலே நோக்கி போகுது. எப்பொழுதுமே பாருங்கள், எல்லாமே எல்லோருடைய சக்தி எல்லாமே கீழே டவுன் ஆகும். எல்லா வாழ்க்கையிலும் நீங்கள் பாருங்கள், ஏதாட்டும் ஒன்று உங்களை பிடிச்சி இழுக்கும், மேலே போகக்கூடாது, இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது. ஆனால் அதையும் தாண்டி இந்த புவியீர்ப்பு விசை தாண்டி ஒரு சக்தி மேலே நம்மளை தூக்கிட்டு போகணும்னா அது மீட்பின் மூலமாக இருக்கிறது. அந்த மீட்பு மூலமாக பாருங்க, அந்த அதை தாண்டி போகிறது. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்றால் அது எங்கே இருக்குது? செழிப்பான அந்த வாழ்க்கை எங்கே இருக்கிறது பாருங்க. அந்த வாழ்க்கை தான் நம்முடைய கர்த்தராகிய அந்த ஆசீர்வாதமும் அந்த செழிப்பும் அது பரிபூரண நன்மை இடம். அது எங்கே இருக்கிறது என்றால் அந்த இடம்தான் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. இந்த ஆசீர்வாதமானது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. இந்த கிறிஸ்துக்குள் இருக்கும் பொழுது இந்த வார்த்தையை நாம் பற்றி கொள்கிறோம். தேவன் நமக்கு மீட்பு மூலமாக தந்திருக்கிறார் என்று அந்த வார்த்தை நீங்கள் சொல்லும் பொழுது என்ன நடக்கிறது என்றால் உங்களுடைய வாழ்க்கை தரம் மாறுகிறது. எப்பொழுது நீங்கள் சொல்லும் பொழுதுதான். நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் மட்டும் போதாது, நீங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். ஆகா, தேவன் எனக்கு மீட்பு மூலமாக செழிப்பு வைத்திருக்கிறார், ஐஸ்வர்யம் வைத்திருக்கிறார், சுகம் வைத்திருக்கிறார். அதுதான் பேதுரு சொல்லுகிறார், குணமானீர்கள் என்று சொல்லுகிறார். ஆமா, நீங்க இப்ப குணமானீர்கள். நிறைய பேருக்கு தெரியாது. அவர் தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள். எல்லா சபைகளிலும் தேவனை பற்றி இதைத்தான் சொல்லுகிறார். அவர் சிலுவையில் மரணம் அடைந்ததுக்காக எல்லாத்தையும் உங்களுக்காகவே. நல்ல பேர் அதை கேட்டுட்டு கேட்டு அது ஒண்ணுமே புரியாத போல இருக்காங்க அவங்களுடைய வாழ்க்கையிலே. அது எதற்காக என்று போதிக்கிறவர்கள் சரியாக போதிக்கும் பொழுது அதை பெற்றுக்கொள்கிறார். நிறைய பேர் பாருங்க, பிள்ளைகள் படிக்கிறது சில வாத்தியாரை வந்தார், வாத்தியார் ஏன்டா வராரு அப்படிம்பாங்க. அது போன பிறகு அவருக்கு பேர் வச்சு பே பேச பேசுவாங்க அந்த மாதிரி. ஆனால் சில சார் இருக்காங்க வாத்தியார், அவர்கள்லாம் எப்படி தெரியுமா, அவங்க பாடம் நடத்தினாலே அமைதியாக கேட்டுட்டு அவர் கேட்டதை வச்சே பரீட்சையில் பாஸ் ஆயிடுவாங்க. அந்த அளவுக்கு பேசுகிற ஒரு அந்த அளவுக்கு அவங்களுக்கு பேசுகிற திறமை இருக்குது. அந்த அளவுக்கு அவர்கள் கற்றுக்கொள்ளுகிறார்கள். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி ஒரு திறனை நாம் கற்றுக்கொள்ளும் போது நம்முடைய வாழ்க்கை மாறுகிறது. அது எப்படி அது தெரிந்து கொள்ளும், அது மீட்பின் மூலமாக நமக்கு தெரியும் கொள்ளும் பொழுது நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். சில பேர் சொல்லுவாங்க, நம்முடைய வாழ்க்கையில் தேவனை அறிஞ்சுன்னா அப்படி கஷ்டம்தான் படணும் அப்படின்னு. ஆனால் இஸ்ரேல் மக்கள் கானான் தேசத்துக்கு போகிறதுக்கு நாற்பது வருஷத்துக்கு மேலாச்சு. காரணம் என்ன? அவர்கள் ஏன் போகல? அவ்விசுவாசத்தில் போகலைங்க, மற்றபடி போகலாம். நீங்களும் வாழ்க்கையில் உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி தான் நீங்கள் ஊழியம் பண்ணீங்கன்னா பேசினா உங்களுக்கு கஷ்டம் கிடையாது. அவங்க அவ்விசுவாசத்தில் இருந்தாங்க. நீங்கள் எப்பவும் சென்றடையலாம். கானான் தேசம் உங்களுக்கு எப்பவும் இருக்கு, அது இங்கே இருக்கிறதுங்க. உங்களுடைய வாழ்க்கை வைத்திருக்கிறார், அது இங்கே வைத்திருக்கிறார். நீங்கள் எப்பொழுதும் அதை பெற்றுக்கொள்ளலாம். அது எப்படி? அது கிறிஸ்துவுக்குள் இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளணும். கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதை ஒரு நாளும் விட்டு விடாதீர்கள். தொடர்ந்து இந்த மீட்பை நாம் கூர்ந்து பார்ப்போம். நம்முடைய மனதை புதியாக வைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நாம் அதை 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 பெற்று வாழ்க்கையிலே சந்தோஷமாக வாழ வேண்டும். காரணம் என்றால் அவர் நமக்காக, நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய நோய் நொடியிலிருந்து எல்லா சகலத்திலும் நீக்குவதற்காகவே அவர் கல்வாரி சிலுவையிலே சிந்தித்து சிந்திய அந்த இரத்தம் அவர் மீட்பு மூலமாக நமக்கு வைத்திருக்கிறார். அந்த மீட்பை நாம் அறிந்து கொண்டு அந்த வார்த்தை நாம் சொல்லும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே வீட்டிலே ஐஸ்வர்யங்கள் எல்லாமே தங்கி நம்முடைய வாழ்க்கையிலே குறைவில்லாத வாழ்க்கை வாழ்வோம். அதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் வார்த்தையிலே தேவனை நோக்கி நீங்கள் எப்பொழுதும் பார்த்துக்கொள்ளும். வீட்டிலே நீங்கள் சொல் மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு குறைகள் பண செல்வங்கள் எது இருந்தாலும் என் வா என் வீட்டிலே ஐஸ்வர்யங்கள் தங்கும், இயேசுவின் நாமத்தில் அவர் மீட்பு மூலமாக எனக்கு தந்திருக்கிறார் என்று சொல்லும். சுகம் என்னுடையது என்று பேதுரு சொல்கிறார். நீங்கள் குணமானீர்கள். ஏசாயா சொன்ன மாதிரி இல்லை, அவர் ஏற்கனவே இன்னொரு வருஷம் அவர் தரிசனமாக கண்டுபிட குணமானீர்கள் என்று சொல்லுகிறார். பேதுரு சொல்கிறார், நீ குணமானீர்கள் என்று. ஆக ஆகும் ஆக நீங்கள் இதை கற்றுக்கொள்ள வேண்டும். பேதுரு சொன்னது போல் நீங்கள் குணமானீர்கள், நீங்கள் செழித்தீர்கள், நீங்கள் நன்றாயிருப்பீர்கள். எப்பொழுதும் நீங்கள் இந்த வார்த்தைகளை பற்றி கொண்டு வாழ்க்கையில் இன்பமாய் வாழ கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். மீட்பை குறித்து இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்வோம். புதிதாக வந்திருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சாங்க. தொடர்ந்து இந்த மீட்பை குறித்து நாம் கற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.